من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. والذين يصلون ما أمر الله به, அல்லாஹ் எதை கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த கட்டளையின் அடிப்படையில் உறவினர்களை சேர்ந்திருக்கின்றார்களே அவர்கள். வயக்ஷவுன ரப்பஹும், தங்களுடைய இறைவனை அவர்கள் பயப்படுவார்கள். வயகாஃபூன சூ அல் ஹிசாப், மறுமை நாளுடைய தீய விசாரணையும் அவர்கள் பயப்படுவார்கள். 13வது அத்தியாயத்துடைய 21வது இந்த வசனத்தில் மூமினுடைய பண்புகளை சொல்லும் பொழுது, இதற்கு முந்தைய வசனத்தில் மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்கள் செய்திருக்கின்ற உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவார்கள். அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து ஏற்றப்பட்ட நிறைவேற்றப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் முறிக்க மாட்டார்கள். இது முதல் பண்பு. இரண்டாவதாக மூமினுடைய பண்பு என்னவென்றால், உறவினர்களை அவர்கள் சேர்ந்து வாழ்வார்கள், தங்களுடைய இறைவனை அவர்கள் பயப்படுவார்கள். இரண்டாவது பண்பாக அல்லாஹ் சொல்லும் பொழுதும் அதே போன்று முதலில் கூறப்பட்ட அந்த ஒரு பண்பையும் இந்த உலகத்தோடு சம்பந்தப்படுத்தி அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்கின்றான். மனிதர்களுடன் நீங்கள் வாழும் பொழுது நீங்கள் கொடுக்குகின்ற வாக்குகள், எழுதப்படுகின்ற ஒப்பந்தங்கள், இவைகளெல்லாம் சரியாக நிறைவேற்றுங்கள். இது மனித உரிமையை மீறக்கூடிய ஒன்றாகும். அதை நிறைவேற்றவில்லை என்றால் மனித உரிமையை மீறுவதாக ஆகிவிடும். அப்ப முதலிலே அல்லாஹ் இந்த மூமின்களுக்கு சொல்லக்கூடிய பண்பு தொழு, நோன்பு என்ற அதை சொல்லவில்லை. முதலிலே அவன் சொல்லுவது என்னவென்றால், நீங்கள் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்றுங்கள். ஒரு கடன் வாங்கியிருந்தால் அதை கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் சரியாக கொடுத்து விடுங்கள். உங்களுக்கு மத்தியில் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அதையெல்லாம் சரியாக நிறைவேற்றுங்கள். வாக்குகள் கொடுத்திருந்தால் அந்த வாக்கை நிறைவேற்றுங்கள். உடன்படிக்கை செய்திருந்தால் அந்த உடன்படிக்கை நிறைவேற்றுங்கள். இதுதான் முதலிலே அல்லாஹ் எடுத்து வைக்கக்கூடிய பண்பு. இரண்டாவதாக சொல்லக்கூடிய பண்பும் தொழுகை பற்றி சொல்லவில்லை. இதெல்லாம் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். குர்ஆன் என்பது வெறும் ஆன்மீகத்தை சொல்லி மறு உலகத்திற்கு மட்டும் அனுப்பி வைப்பது அல்ல. இந்த உலகத்திலே வாழும் பொழுது பல்வேறு மனிதர்களை நீங்கள் சந்தித்து வாழ வேண்டியது இருக்கின்றது. பல்வேறு பிரச்சனைகளை மனிதர்களுக்கு மத்தியில், சமுதாயத்துக்கு மத்தியில் பார்க்க வேண்டியது, ஏற்பட வேண்டிய நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்ப எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முதலுடைய முஸ்லிமுடைய மூமினுடைய முதலாவது பண்பும் இரண்டாவது பண்பாக இருக்கின்றது. இரண்டாவது பண்பு என்னவென்றால், உங்களுடைய உறவுகளை சேர்ந்து வாழுங்கள்.
இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உறவுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற அந்த பிளவுகள் இருக்கின்றது, அது மிகப்பெரிய பிளவாக நீண்டு கொண்டே சென்று கொண்டிருக்கும். எத்தனை பேர்கள் சொல்வார்கள், என்னுடைய மௌத்திற்கு கூட இனி வரக்கூடாது என்று சொல்வார்கள். தன்னுடைய அண்ணன் தம்பியை பார்த்து, தன்னுடைய அக்கா தங்கச்சிகளை பார்த்து, சகோதர சகோதரிகளை பார்த்து என்ன சொல்வார்கள்? என்னுடைய மௌத்துக்கு கூட நீ வரக்கூடாது, உன் மௌத்து கூட உன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன் என்றெல்லாம் வார்த்தைகளை அள்ளி வீசி விடுவார்கள். இது அந்த உறவுகளுக்கு மத்தியிலே பகையை அதிகப்படுத்துமே தவிர அவர்களுக்கு மத்தியிலே நெருக்கத்தை என்ன செய்யாது, ஏற்படுத்தாது. முதலிலே உங்களுடைய குடும்பத்துக்கு மத்தியில் இருக்கின்ற உறவினர்களுக்கு மத்தியில் நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய உறவுகளை நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். அதில் மிக கவனமாக இருங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அந்த விஷயத்தில். ஏன்னா நிறைய அப்படித்தான் இருக்குது. அண்ணன் தம்பி பேசுறது இல்லை, பேசி ரொம்ப காலம் ஆகி போச்சு. தாய் தந்தையும் மகனும் பேசுவதில்லை, தந்தையும் மகனும் பேசுவதில்லை. உரிமைகளிலே அதிகம் உரிமை கொடுக்கக்கூடியவர்கள், அதிக உரிமைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு சொன்னால் பெற்றோர்கள். அந்த பெற்றோர்கள் விஷயத்திலேயே பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள்? மாறாக நடந்து கொள்கின்றார்கள். அத்தாவிட தந்தையிடத்தில் பேசி நான் 2 மாதங்கள் ஆகின்றது, 3 மாதங்கள் ஆகின்றது, அவருடன் பேசுவதே இல்லை என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் நாம் பார்க்கின்றோம். அதே போன்ற தாயிடத்திலே பேசுவதில்லை. கடைசியாக தாய் தந்தைகளை என்ன செய்வது, பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்திலே சேர்த்து விடுவது. இதெல்லாம் இந்த உறவுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இது அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். முதலில் உங்களுடைய பெற்றோர்கள்.